கற்கோவா முட்டை.
முட்டைக்கோவா. முட்டைக்கோவா. இது வெட்ட வலிக்கிட்டீங்களோ கற்கோவா?
கற்கோவா இன்னும் வெட்ட இல்லை, இன்னும் ஒரு கிழமைக்கு வெட்டுவோம்.
ஒரு கிழமைக்கு வெட்டுவீங்க. இது பின்னுக்கு வந்து பூக்கோவா வெட்ட வலிக்கிட்டீங்களோ?
பூக்கோவா வெட்டி நெருங்கி விட்டு.
வெட்டி இன்றைக்கும் வெட்ட போறீங்களோ இல்லை வெட்டியாச்சு?
பின்னேரம் கொஞ்சம் வெட்டினாலும் வெட்டுவோம்.
பின்னேரம்.
நேற்று வெட்டினாங்க.
இது பச்சை மிளகா, இது மிளகா வந்து சார வலிக்குது. இது எத்தனாவது சாரம்?
இப்போ மூன்றாவது.
தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து பாவக்காய் பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. பூவே பாருங்க, பிஞ்சையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பிஞ்சு. அதே சமயம் நீங்க கீழே பாருங்க எவ்வளவு பெரிய பாவக்காய்ன்னு சொல்லி. சரியா நீளமா கிடக்கு, எப்படி பெருசா இருக்குன்னு சொல்லி பாருங்க கொஞ்சம். இது வந்து கிட்டத்தட்ட பாருங்க, இந்த கையை பாருங்க, கை நீளமா இருக்கு. இந்த முழங்கை கிஞ்சால வந்து அப்படியே பெரிய நீளமா இருக்கு பாருங்க. பெரிய பாவக்காய். ஒரு 10,000 முதலிட்டா உங்களுக்கு அது ரெட்டிப்பு லாபம் கிடைக்குமா இல்லை 3 மடங்கு லாபம் கிடைக்குமோ
நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு.
இல்லை, இப்போ
இல்லை நட்டம் ஏற்படுமோ?
கண்டு பழுதாமல் இருந்தால் லாபம் ஏற்படும்.
கண்டு பழுதாட்டி லாபம்.
ஓ, லாபம் தான்.
இப்போ கண்டு பழுதானா நட்டம் தான்.
நட்டம் தான்.
ஒன்றும் செய்யல.
ஒன்றும்.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் மிளகா மட்டும் வச்சுக்கல, வேற பயிர் ஏதாவது வச்சிருக்கீங்க?
இதில் மிளகா இதுக்கு நிற்கிது, வெங்காயம் கறி மிளகாய் இது.
கறி மிளகா நீங்கள் வச்சிருங்க. பாருங்க, அவர் வந்து அண்ணன் வந்து கறி மிளகாய் வச்சிருக்கிறாராம் பாருங்க கொஞ்சால. இது வந்து எத்தனை நேரம் நீங்கள் ஆஞ்சிருக்கீங்க கறி மிளகா? Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முண்டைக்கு வந்து இங்கே வந்து நிற்கிறான்னு சொன்னால் அம்மங்களுக்கு பின்னுக்கு வந்து பெட்டி சவாரி நடக்கிறது பக்கத்தில் நிற்கும். இது வந்து முதல்ல வந்து சின்ன கண்டாணிக்கை வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பெருசாக வளர்ந்துட்டு வாங்க வாத்தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு பாருங்க பாவக்காய் எல்லாம் வந்து காய்ச்சி அப்படி நல்லா சிலுத்து காய்ச்சி கிடக்கு பாருங்க. எப்படி காய்ச்சி நல்லா பெருசாக காய்ச்சி கிடக்கு பாருங்க. நல்ல பெரிய பெரிய பாவக்காய் கிடக்கு. உள்ளுக்கு கீரையெல்லாம் போட்டிருக்கீங்கன்னா கீரையெல்லாம் வந்து எப்படி சிலுத்து காய்ச்சிருக்குன்னு பாருங்க. பாருங்க இப்போ வந்து 10 மணி, 10 மணிக்கும் தோட்டத்துக்கு வந்து ஆக்கள் போயினா வாங்க பாருங்க. ஐயா சைக்கிளில் வார பாருங்க அப்படி இருக்கு. பெஞ்சாலெல்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து இப்போ வந்து இருக்கணும் தோட்டத்துக்கு. அங்காலையெல்லாம் வந்து சாரினம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மிளகா தோட்டம். முதல்ல வந்து சின்ன நார்கை வந்து காட்டியிருப்பேன். இது வந்து ஜீவன் என்ற தோட்டம் தான். முதல்ல வந்து போன காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. இஞ்சால பாருங்க, இஞ்சால இதுவும் மிளகா தான். பக்கத்தில் வந்து பாவக்காய் நிற்கிது பாருங்க. மிளகாய் வந்து இப்போ வந்து கீரை பிடிங்க நிற்கணும். அதே சமயம் இஞ்சால வந்து ஒரு அந்நியர் வந்து சாரிக்கு நிற்கிறார். வாங்க வாங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அன்னையோட நிற்கிறேன். இவர் வந்து இப்போ மிளகாய்க்கு வந்து சாரிக்கு நிற்கிறார். வாங்க காய்ப்போம். இப்போ இது வந்து எத்தனை சாராள்ண்ணே?
இது இப்போ ரெண்டாவது சாரல்.
ரெண்டாவது சாராள். எத்தனை நாளில் வந்து ரெண்டாவது சாராள் சாரணும்?
இது கிரு தண்ணி விட்டு ரெண்டாவது சாரல் சாரல்.
எத்தனை நாள்? எத்தனை நாள் இப்போ?
15 நாள்.
15 நாள். இப்போ பயிர் வளர்ந்து காய்கள் இப்போ பூக்க வலிக்கிட்டு எத்தனை நாள் நீ என்ன இனி காய் தானே?
இது ஆய வலிக்கல.
முதலாவது ஆச்சல் ஆஞ்சிட்டியோ இல்லை இனித்தான்?
அஞ்சாச்சு.
முதலாவது ஆச்சல் ஆஞ்சாச்சு. இப்போ இதை இப்போ நீங்கள் வந்து இதுக்கு ஒரு 10,000 முதலிட்டா உங்களுக்கு அது ரெட்டிப்பு லாபம் கிடைக்குமா இல்லை 3 மடங்கு லாபம் கிடைக்குமோ?
இல்லை இப்போ
இல்லை நட்டம் ஏற்படுமோ?
கண்டு பழுதாமல் இருந்தால் லாபம் ஏற்படும்.
கண்டு பழுதாட்டி லாபம்.
ஓ, லாபம் தான், நட்டம் தான்.
இப்போ கண்டு பழுதானா நட்டம் தான், ஒன்றும் செய்யல.
ஒன்றும்
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் மிளகா மட்டும் வச்சுக்கல, வேறு பயிர் ஏதாவது வச்சிருக்கு?
இதில் மிளகா இதுக்கு நிற்கிது, வெங்காயம் கறி மிளகா இது நிற்கிது.
கறி மிளகா நீங்கள் வச்சுருங்க. பாருங்க, அவர் வந்து அண்ணன் வந்து கறி மிளகாய் வச்சிருக்கிறாராம் பாருங்க கொஞ்சால. இது வந்து எத்தனை நேரம் நீங்கள் ஆஞ்சிட்டீங்க கறி மிளகா?
இது 2-3 தரம் 4 தரம் வாங்கியாச்சு.
3-4 தரம் வாங்கிட்டீங்க.
வாங்கியாச்சு.
இப்போ கறி மிளகா வந்து சந்தையில் என்ன விலைக்கு உங்கள்கிட்ட கொள்வனை செய்யணும்? கிலோ கணக்கோ இல்லை தூக்கு கணக்கோ?
வேறு ஆள் தான் கொண்டு வரும். கிலோ கணக்கு தான்.
கிலோ என்ன விலை? என்ன விலை கிடைக்கணும்?
கிலோ கணக்கு இப்போ வேறு தான் கொண்டு போகிறது.
அண்ணா அண்ணா வேற ஒரு ஆள் தான் கொண்டு வர்றது.
வேறு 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 தெரியாது.
அப்போ அதால் உங்களுக்கு விலையில் பெருசாக தெரியாது. இப்போ பச்சை மிளகா என்ன விலை போகுது?
பச்சை மிளகா இப்போ 1200 1000 போகுது
1200, 1000, 1000 ரூபா, 1200 ரூபாய்க்கு எடுக்கணும் சந்தையில்.
அடிக்கிறோம்.
இப்போ என்னத்துக்காண்டி இப்போ திடீரெண்டு இப்போ மரக்கறிகள் வந்து
கண்டுகள் பழுதாகுது. கண்டுகள் குருமன் தானே எல்லாம் குருமன்
இல்லை, மரக்கறிகள் வந்து வெளியேற காரணம் என்ன? என்னத்துக்காண்டி வெளியேறி கொண்டு வரும்?
கண்டு பழுதாகினோம். கண்டுகள் பழுதாகல பழுதாகிடும்.
எல்லா இடமுமே கூட கண்டுகள் பழுதாகி கொண்டு இருக்கு. அதால தான் வந்து
மழையால் குருமன் அடிக்குது. அதுக்காண்டி
தக்காளி என்ன விலையை கொடுக்குறீங்க?
தக்காளிக்கு இப்போ 80 ரூபா.
80 ரூபாய்க்கு தான் அடிக்கணுமோ?
இப்போ 80 ரூபா.
80 ரூபா குறைஞ்சிட்டு.
இப்போ குறைஞ்சிட்டு.
இப்போ ஒரு போன கிழமையில நாங்கள் வந்து பார்த்துருப்போம் 150 ரூபா கொடுக்குற மாதிரி வேம்புராயில் ஒரு அண்ணன் சொல்லியிருப்பார். இப்போ இந்த கிழமை வந்து நல்லா குறைஞ்சிட்டு 80 ரூபாய்க்கு வந்து
அப்படிதான் 180 200 போனது.
200 போனது. அந்த அண்ணன் வேம்புராயில் ஒரு அண்ணையாக்கள் சொன்னவே தாங்கள் வந்து 150 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இப்போ வந்து நல்லா குறைஞ்சிட்டு என்ன 50 ரூபாய்க்கும் பெறுமோ?
இப்போ நல்லா இப்போ 50 ரூபா வரும். என்ன வேறு
50 ரூபாய்க்கு பெறும். அப்போ கத்தரி என்ன ரூபா குறையுமென்று எதிர்பார்க்குறீங்களோ?
கத்திரிக்காய் இப்போ குறைஞ்சிட்டு தானே. இன்றைக்கு நேற்று 200 ரூபா கத்திரிக்காய்.
நேற்று 200 ரூபா,
முந்தின நாள் 700 ரூபா, நேற்று 200 ரூபா.
நேற்று 200 ரூபா கத்திரிக்காய் கிலோ.
200 ரூபா கொடியாம 200 ரூபா.
கொடியா சார்ஜில் கூட தானே,
சார்ஜில் என்ன தெரியல. சார்ஜ்
சார்ஜில் கொஞ்சம் கூட தான். 400 ரூபா அப்படி போனதானே, 300 ரூபா 400 ரூபா போனது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொடியாத்துல வந்து 200 ரூபா போனதான் நேற்று அந்த சந்தையில் வரப்படி 200 ரூபா. இன்றைக்கு எத்தனாம் தேதி என்று சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து 23ஆம் தேதி. இப்போ நேற்று வந்து 22ஆம் தேதி, 22ஆம் தேதி சந்தையில் வரப்படி 200 ரூபா கிலோ போனது. இது வந்து என்ன 100 ரூபாய்க்கும் வரலாம் என்ன கிலோ.
ஓ
100 ரூபாய்க்கு வந்தால் உங்கள்கிட்ட வந்து 50 ரூபா அப்படி தான் எடுக்கணும், வேணாம் பாதிக்கு வச்சு தான் எடுக்கணும்.
அப்படிதான் அப்படிதான்.
இப்போ 200 ரூபா போகிறத இப்போ எவ்வளோ கடிக்கணும் உங்கள்கிட்ட?
200 ரூபா போனால் 150 ரூபா, 150 ரூபா, 160 ரூபா கிடைக்கும்.
150 ரூபா எடுப்பினோம், 150 160 ரூபாய்க்கு எடுப்பினோம். இப்போ 200 ரூபா போனாலும் 150 160 ரூபாய்க்கு எடுப்பினோம். இப்போ நீங்கள் வந்து பாவக்காய் அது இல்லைன்னு அந்த பாவக்காய் உங்க
இந்த பக்கத்தில் மற்ற தோட்டம் வேறு என்னன்னு அது தெரியல.
பாவக்காய் என்ன மாதிரி என்ன விலை போயிடும்? நீங்கள் எல்லாரும் வைக்கல, கறி மிளகாயும் பச்சை மிளகாயும் தான் வச்சிருக்கு.
இல்லை பச்சை மிளகாய்
இதுக்கு பிறகு நீங்கள் என்ன தோட்டம் செய்வீர்கள் இந்த தரைக்கு?
இது இனி செய்யலை. இனி வயல் தான் செய்யணும்.
இதுக்கு
இனி வயல் எடுக்க நெல் வச்சு தரையில் தான்.
அதுக்காக தான் செய்வீர்கள். இது இப்போ இது இப்போ எத்தனை மாதம் இப்போ ஒரு தரை வந்து செய்து முடிய, ஒரு பயிர் செய்து முடிய எத்தனை மாதம் வந்து நீங்கள் தரையை ஆற விட்ற?
இதோட இப்போ இந்த மாதத்தோடு சரி, இந்த பயிரோட சரி.
நீங்கள்
இதுகள் கூடுதலாக ஒரு பவுன் தான் இதில் செய்கிறது தானே.
எத்தனை மாதம் ஆற விடுற தரை வந்து?
இது அப்படி 6 மாதம்.
6 மாதம் ஆற விடுவீங்களோ?
ஓ
ஒரு பவன் செய்துட்டு அப்புறம் 6 மாதம் ஆற விடுற, ஒன்றும் செய்கிற அப்படியே ஒரு பவன் தான் செய்யலாம்.
6 இதுக்கு பேருந்து செய்யலை. ஒரு பவுன் தான் இது செய்யலாம்.
இது வந்து இப்போ வேறு நேரத்தில் இதுக்கு தண்ணி நிற்காதானே, புட்டி தரையில்லை.
ஆ ம் மாதிரிக்கு வண்டின பயிர் தான் இந்த பயிர்.
இது மாறி மாறி இது மாறி கட்டு மட்டும் வேற ஒன்றும் வைக்கிறே இல்லை. அப்புறம் மேரிக்கை தான் வைக்கிறது. மேரிக்கை வச்சுட்டு இதான்
ஓ மாதிரி கோடையில் இதில் பயிர் நிற்காது, தண்ணி இல்லை.
தண்ணி பிரச்சனை.
ஓ
இதுக்கு நல்ல தண்ணி இல்லையோ ஒரு இடம் அந்த பக்கத்து குளத்து தானே.
குளத்தை தம்பி தானே வைக்கிறது. குளத்தை நம்பி
நல்லா நீ கிணறுண்டா அப்படி ஒரு இடம் இல்லையோ?
இல்லை இல்லை, கிணறுக்கு தண்ணி கொஞ்சம் சரியில்லை.
கிணறு ஒரு இடம் இல்லை. சவர் தண்ணி,
ஓ, இந்த குளத்து தண்ணி மாதிரி வராது.
குளத்து தண்ணி மாதிரி வராது. இது எது குளம் கிடாக்கு?
இதில் இருக்க குளம்.
அந்த குளம் பாருங்க, அதில் ஒரு குளம் கிடாக்கா.
ம்.
அந்த குளத்தை நம்பி தானே வந்து பயிர் செய்யணுமா. இப்போ கோடையில் வந்து இதில் வந்து பயிர் செய்யலாம். ஏன்னு சொன்னாலும் இப்போ கோடையில் வந்து செய்தால் குளத்தை நம்பி தானே செய்யணும். இப்போ இங்கே கிணறு இருக்கா, கிணறுல வந்து சவரம் ஃபுல்லாக. இப்போ அதால் வந்து அந்த குளத்தை நம்பி தானே செய்யணுமா.
ம்.
வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மிளகா தோட்டத்துக்கு அன்னைக்கிறோம். பாருங்க, அம்மா வந்து மிளகா ஆஞ்சு நிற்கிறா பாருங்க. கொஞ்சம் எப்படி வந்து ஆயினம் பண்ணுறது பாருங்க. கொஞ்சம் ஒரு பைக்கு வந்து இது வந்து பச்சை மிளகா பாருங்க. இது வந்து பச்சை மிளகா எப்படி பெரிய பெரிய மிளகான்னு சொல்லி. இது எத்தனை அது போகும் ஆயிரியல்?
இப்போ ரெண்டாவது என்ன? ரெண்டாவது ரெண்டாவது.
ரெண்டாவது போகும். இது உங்கள்ட தரையோ இல்லை நீங்கள் வேலை செய்கிறீங்களோ? இதுக்கு
நாங்கள் வேலை செய்கிறோம்.
நீங்கள் வேலை செய்கிறீங்க.
ஓ, வேலை செய்கிறோம்.
இது யார்கிட்ட தர?
அது வேலை உட்கார்றது சரக்கார பிடிங்கன்னு இல்லை சத்தியம். ஆள் இல்லை.
தரக்கார அண்ணன் வந்து இல்லையா வந்து சம்பளத்துக்கு வந்து இப்போ வந்து ஆஞ்சு கொடுக்கணும். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து எத்தனை கிலோ இதுக்கு வந்து பச்சை மிளகா ஆய்வியல்? எத்தனை பேக் ஆய்வியல்?
அது மிளகா கிடக்கிறது
இப்படி இப்படி பேக்கில் எத்தனை பேக் ஆய்வியல்?
உடாஞ்சு மிளகா கிடந்தா தான் கூட வரும். இல்லாட்டி நான் சேர்ந்து 2 பேக் என்ன உண்டு. ஓ, 2 பேக் மிளகாய் போடலாம். மிளகா கணக்க கிடந்தா வரும், 3 வரும், 4 வரும்.
அண்ணளவா எத்தனை கிலோ நிற்கும்? ஒரு 30-40 கிலோ.
ஓ, அப்படி வரும் என்ன? ஆ,
இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் ஆய்வியல் மாறி மாறி?
8 நாளைக்கு, 8 நாளைக்கு இருக்கும்.
8 நாளைக்கு ஒருக்கா ஆஞ்சு கொண்டே இருப்பீங்க மாறி மாறி.
ஓ ஓ ஓ.
இப்போ வந்து மிளகா வந்து 8 நாளைக்கு ஒருக்கா வந்து ஆயினோம் பாருங்க. இடையில எல்லாம் கத்தரி எல்லாம் வச்சுக்கோங்க பாருங்க. கொஞ்சம் ஒரு மிளகா கடை நான் பாருங்க வளைச்சு காட்டுறேன்னு பாருங்க. இப்போ மிளகா இது வந்து பழம். இங்கே இது அது வந்து இது ஓட்டை அடிச்சு கிடக்கு. இந்த பழம்னு சொல்கிறது இங்கே ஓட்டை அடிச்சு கிடக்கு. இது சரியில்லை. இங்கே பாருங்க, அந்த மிளகா அடிவளம் தான் தெரியுது. இதுலேயும் பச்சை மிளகாயும் ஒரே கலர் தானே. இப்போ பாருங்க பெருசாக தான் கிடக்கு மிளகாய், பெரிய பெரிய மிளகாய். இது வந்து இப்போ தண்ணி ரஜா ஆகக்கூடாது தானே?
தண்ணி ஓ கட்டு முறிஞ்சு போவோம்.
அந்த கெட்டு முறிஞ்சு போடுமான்னு சொல்கிறேன்.
ஓ, காய விட்டு தானே ஆகணும்.
கெட்டு முறிஞ்சு காய விட்டு தான் ஆகணுமே.
ஓ ஆ
இப்போ இது வந்து தண்ணி ரஜா வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து ஆகக்கூடாது. ஏன்னு சொன்னாலும் கெட்டு முறிஞ்சு போடுவான். பாருங்க அடுத்த ஆள் வாரணம், அடுத்த ஆள் அங்கே ஆள் வேறு.
ஆ, அடுத்த ஆள் வருது.
இப்போ அவர்கிட்ட தான் வந்து தர பாருங்க, தரக்கார வாரணம் இஞ்சால
அடுத்த தரக்காரி வாரம்.
தர உரிமையாளர் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவர்கிட்ட தான் வந்து இந்த மிளகா பச்சை மிளகாய் தோட்டம்.
சரி, அவர் இல்லை, அவர் வேறு இல்லை, அவர் அடுத்த தோட்டம் போய் பக்கத்து தோட்டம்.
பக்கத்து தோட்டம் கரைமிளகா தோட்டம்.
ஓ ஓ.
இது வந்து அவர் இவர்கிட்ட இல்லை, கரைமிளகா தோட்டம் தான் அவர்கிட்ட. வாங்குவோம், அந்த கரைமிளகா தோட்டத்தை போய் நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க, இவர்கிட்ட தான் வந்து கரைமிளகா தோட்டம் ஆள் வந்து போறாரு பாருங்க, நடந்து போறாரு. இவர்கிட்ட தான் பாருங்க, அவர் வந்து அவன் அவர்கிட்ட அம்மா வந்து கரைமிளகா வீட்டு தேவைக்கு வந்து தக்காளி பழம் வந்து கரைமிளகா வந்து ஆஞ்சி கொண்டு போறா. பாருங்க எப்படி வந்து கரைமிளகா வந்து நல்லா சிலுத்து காய்ச்சிருக்கு பாருங்க, எப்படி பெருசாக வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லி. பெரிய கரைமிளகா தோட்டம் தான் பாருங்க. கொஞ்சம் இது உள்ள வந்து கரைமிளகா. நான் வந்து முதல்ல வந்து சின்ன கண்டாரைக்கு வந்து வந்த நாங்கள். இப்போ வந்து இது வந்து நல்லா பெருசாக வந்துட்டு அதே சமயம் இஞ்சால பாருங்க அங்கால தக்காளி எல்லாம் அப்படித்தான். நான் வந்து ஆரம்ப கட்டம், அதாவது பிஞ்சு பிடிக்கிறேன் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் வந்து நாங்கள். இப்போ வந்து இது நல்லா வந்து முத்தி பழத்துட்டுது.
பாருங்க, அப்படியே வந்து அது ஃபுல்லாக வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ தடி உண்டேன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து நிலத்துலாம் கிடக்கும். இப்போ தடி உண்ணபடியாக வந்து ஓரளவு வந்து தடியில் நிற்கிது. இல்லைன்னு சொன்னால் எல்லாம் வந்து ஃபுல்லாக கீழே வந்து இது வந்து பூக்கிற வெங்காயம் தான். நான் வந்து வெங்காயம் வந்து பழுதா போட்டுன்னு சொன்னவேல். பாருங்க இந்த வெங்காயத்தை, இது வந்து பூவார வெங்காயம் தானே, ஆனால் வந்து பழுதா போட்டு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பூ வந்து நல்லா வந்திருக்கு. பூக்கிற வெங்காயம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இஞ்சால பாருங்க, வந்து பச்சை மிளகாய், இது வந்து பச்சை மிளகாய், கறி மிளகாய், வெங்காயம், தக்காளி இதுக்கு வந்து நிற்கிது. அதே சமயம் அங்கால வந்து பார்த்தீங்கன்னா கோவாவும் இருக்குது. இஞ்சால வந்து பாவக்காய். வாங்க தொடர்ந்து பாவக்காய் தோட்டத்தை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து பாவக்காய் தோட்டம் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து பாவக்காய் பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. பூவே பாருங்க, பிஞ்சையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பிஞ்சு. அதே சமயம் நீங்கள் கீழே பாருங்க எவ்வளவு பெரிய பாவக்காய்ன்னு சொல்லி, சரியா நீளமாக கிடாக்கு, எப்படி பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து கிட்டத்தட்ட பாருங்க, இந்த கையை பாருங்க, கை நீளமாக இருக்கு. இந்த முழங்கைக்கு இஞ்சால வந்து அப்படியே பெரிய நீளமாக இருக்கு பாருங்க. பெரிய பாவக்காய். இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து எல்லாம் பூத்து கிடாக்கு, நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. நிறைய எல்லா இடமே வந்து பாவக்காய் வந்து ஃபுல்லாக வந்து பிஞ்சாத்தான் இருக்கு. அதே சமயம் நான் கீழே வந்து நான் பார்த்து தான் நடக்குமே சொல்லுங்க. ஃபுல்லாக வந்து கீழே வந்து கீரை போட்டிருக்கேன். அப்போ அதால் வந்து நான் பார்த்தேன். இஞ்சி பாருங்க, இடையில வந்து இடையிலையும் பாவக்காய் இருக்குது. இது வந்து இப்போ பிஞ்சு இன்னும் நீளமாக வரும். இது வந்து ஹைப்ரிட் பாவக்காய். அப்போ வந்து நல்ல பெருசாக நீளமாக தான் வந்து வரும். இப்போ தானே காய்க்க வலிக்கிட்டது. அப்போ அதால் வந்து ஒன்றும் செய்யலாது. இப்போ காய்க்க வலிக்கிட்டே பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பூச்சி தாக்கங்கள் இருக்குது, புழு தாக்கங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து மருந்து அடிச்சிருக்கீங்கன்னா இதில் பாருங்க, இது ஃபுல்லாக வந்து அதான் பாவக்காய் தான் இந்த லைன். அதே சமயம் பக்கத்து லைன்லேயும் வந்து பாவக்காய் தான் பாருங்க. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து மிளகாய் தோட்டம், அதே சமயம் பாவக்காய் தோட்டம். நீங்கள் வந்து இப்போ முதல் வந்து சென்ற காணில் கடை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து கோவா தோட்டத்தை காட்டியிருப்பேன் நல்லையானேண்ட. இப்போ அவர் வந்து முன்னுக்கு வந்து முட்டை கோவா வச்சிருக்கிறார். அங்கால வந்து பூக்கோவா வந்து வெட்டிட்டாராம், முட்டை கோவா வந்து இருக்காம். இப்போ அதுதான் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம் முட்டை கோவாவை. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் முட்டை கோவா எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து தக்காளி தோட்டம் நல்லையானேண்ட. இது அவர்கிட்ட தான் நல்லையானேண்ட தோட்டம் தான் பாருங்க. தக்காளி தோட்டத்தை பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து முட்டை கோவா. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதான் வந்து அந்த குளம் வந்து சொல்கிறது. இது அங்கால அதில் வந்து குளம் இருக்குது. இப்போ இதில் வந்து தரவை, இது வந்து செவார் நடக்கிற தரவை. இது வந்து கோடை நேரத்தில் வந்து சரியான சவர் நிலம் தானே. சவர் நிலத்துக்கு வந்து ஒரு தண்ணியுமே நிற்காது. ஃபுல்லாக வந்து புளிய நேரம் இருக்கும். இதில் வந்து செவார் நடக்கிறது. இப்போ வந்து தண்ணி நிற்கிறபடியாக வந்து இந்த தண்ணியை நம்பி தான் வந்து இஞ்சால் பக்கத்தில் இருக்கிறார்கள் வந்து தோட்டம் செய்யணும். இப்போ அந்த அண்ணன் சொல்லியிருப்பார் உங்களுக்கு அந்த தோட்டம் செய்யணும்னு சொல்லி. பாருங்க, அதில் வந்து பெப்பெல்லாம் போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ அந்த அதில் இருந்தால் வந்து அப்படியே இந்த பெப்பை வந்து சின்ன பெப்பண்டு போகுது அடிக்கலால். இதுக்குள்ளால வந்து அங்கே கிணத்துக்கு போகுது. அந்த கிணத்தை பாருங்க, அந்த கிணத்துக்குள்ளால இருந்து அங்கால போகுது. இந்த கிணறு தண்ணி வந்து சவர் தண்ணியா, அதே சமயம் இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணி. இப்போ இது வந்து மழை தண்ணி வந்து நல்ல தண்ணியாக தான் இருக்கும். இப்போ அதால் வந்து இந்த நல்ல தண்ணியை நம்பி தான் வந்து இதில் இருக்கிற சகலரம் வந்து தோட்டம் செய்யணும். இப்போ இதில் இந்த தோட்டத்தோட வந்து இவைகள் வந்து இதுக்கு அப்புறம் வந்து தோட்டம் செய்யணுமா நிப்பாட்டிடணும். நிப்பாட்டி வந்து இதுக்கு தோட்டம் ஒன்றுமே இருக்காதான். இதெல்லாம் தான் தோட்டம். அதுக்கு பிறகு வந்து வயல் நெல் விதைச்ச தரையில் இப்போ ஆற விட்டுருக்கணும். இந்த தோட்டம் முடிய வந்து நெல் விதைச்ச இடங்களை வந்து போய் அவை வந்து தோட்டங்கள் செய்யணுமா. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே வந்து இதில் வந்து வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்கோ அப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஃபுல்லாக வந்து வெங்காயம் தான், வெங்காயம் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இது வந்து பூ ஒன்றும் இல்லை, இப்போ தான் வந்து ஊண்டிருக்கேன். பாருங்க, வெங்காயம் வந்து மேலால் ஊன்னு அடையாளம் எல்லாம் அப்படி இருக்கு பாருங்க. வெங்காயம் தெரியுது பாருங்க. இப்போ தான் வந்து அப்படியே தெரியுது பாருங்க. இப்போ இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து கத்தரியெல்லாம் நிற்கிது பாருங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து கத்தரி கடையில் வந்து குப்பையெல்லாம் வந்து போட்டிருக்கீங்கன்னா இது அநேகமாக உரப்பையில் அடைஞ்சு வந்து வந்து போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா நல்ல இந்த தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து முட்டைக்கோவா பாருங்க, முட்டைக்கோவா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து முட்டைக்கோவா. இப்படி இப்படி இது சேர்ந்து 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 முட்டை முட்டை மாதிரி முட்டைக்கோவாண்டா தெரியும். இப்போ பூக்கோவா வித்தியாசமாக இருக்கும், பூவாக இருக்கும். அது வந்து அந்த சென்ற வானலில் பார்த்தீங்கன்னா தெரியும், பூக்கோவா வந்து போட்டிருப்பேன். இது வந்து முட்டைக்கோவா நல்ல எண்ணெய் வச்சவர். இது முன்பக்கம், அடுத்த பின்பக்கத்தில் வந்து பூக்கோவா இருக்காம் பாருங்க. அவர் அந்த நல்ல யானை வந்து இப்போ மிளகாய்க்கு வந்து சாரி கொண்டு நிற்கிறார். வாங்க அதையும் போய் பார்ப்போம். இதில் பாருங்க, இதில் இதெல்லாம் விதைக்கு கொட்டை எடுக்கிறக்காணி வந்து கீரியல் வந்து விட்டுருக்கணும். கீரியல் வந்து எல்லாம் விதைக்கு கத்தரி வந்து இப்போ தான் வந்து பூக்க வலிக்கிட்டு இருக்கு. இதில் பாருங்க, அப்படி நல்ல யானை வந்து எப்படி சாரி கொண்டு நிற்கிறான்னு. வணக்கம் நல்ல யானை, வாங்க இப்போ அவரோட போய் கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து நல்ல யானையோட நிற்கிறோம். இப்போ முதல்ல வந்து சின்ன பயிர் வந்து சின்ன நேரம் கேட்க வந்து நாங்கள் வந்திருப்போம். இப்போ வந்து எல்லாம் வந்து வளர்ந்துட்டு வாங்க தொடர்ந்து அவரோட காய்ப்போம். நல்ல யானை, இப்போ நீங்கள் வந்து பூக்கோவா வந்து ஒரு சின்ன நேரம் இப்போ அறுவடைக்கு வந்து தயாராகிட்டோம்,
அறுவடை செய்ய தொடங்கி விட்டோம்.
செய்ய தொடங்கிட்டீங்க. பூக்கோவா
இது கற்கோவா முட்டை முட்டை
முட்டைக்கோவா? முட்டைக்கோவா இது வெட்ட வலிக்கிட்டீங்களோ? கற்கோவா
கற்கோவா இன்னும் வெட்ட இல்லை, இன்னும் ஒரு கிழமைக்கு வெட்டுவோம்.
ஒரு கிழமைக்கு வெட்டுவீங்க.
ம்.
இது பின்னுக்கு வந்து பூக்கோவா வெட்ட வலிக்கிட்டீங்களோ?
பூக்கோவா வெட்டி நெருங்கி விட்டு
வட்டி இன்றைக்கும் வெட்ட போறீங்களோ இல்லை வெட்டியாச்சு
பின்னேரம் கொஞ்சம் வெட்டினாலும் வெட்டுவோம்.
பின்னேரம்?
நேற்று வெட்டினாங்க.
இது பச்சை மிளகா, இது மிளகா வந்து சார வலிக்குது. இது எத்தனாவது சாரம்?
ஓ, இப்போ மூன்றாவது நாலாவது இடம் சாடுறோம். புல்லு காணி புல்லு.
புல்லு கூடிட்டு அதுக்காண்டி சாரி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, எல்லாட்டா சார தேவை. புல்
இப்போ நீங்கள் வந்து இந்த பயிர் வச்ச அப்புறம் இதுக்கு அப்புறம் என்ன பயிர் வைக்க போறீங்க?
வேறு ஒன்றும் செய்யலை இங்கே.
வேற ஒன்றும் செய்யலை, தண்ணி பிரச்சனை அதுக்கான.
தண்ணி பிரச்சனை. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சரி
இது வத்துனா தண்ணி இல்லை.
அது இப்போ இந்த கிணத்து தண்ணியால் இதுக்கு அரைச்சொன்னு செய்யலாம்.
இல கிணறு திருத்தவனும் திருத்த கனகாய் வேணும்.
எவ்வளோ முடியும் இப்போ நார்மலாக இருக்குன்னா திருத்துறேன்னு சொன்னால்?
சின்னண்டாவது இப்போ பிரித்து கட்டுறேன்டால் பெரிய அதெல்லாம் கட்டினா தான் காணும் தண்ணி. எல்லாம் குழாய் அடிக்கணும். குழாய் அடித்தால் உப்பு தண்ணியாக்கும்.
இப்போ அகலமாக கட்டுறேன்டா இவ்வளோ முடியும்?
ஒரு 1.5-2 லட்சம் முடியும்.
1.5-2 லட்சம். இப்போ நீங்கள் யாராவது மக்களை பார்த்துட்டு இருக்கிறார்கள் வந்து இப்போ இதுக்கு வந்து இந்த கிணறு வந்து பிரித்து கட்டுறேன்னு சொன்னால் வந்து 1.5-2 லட்சம் முடியுமா? உங்கள் இப்போ இந்த பயிர் வச்சு இது வந்து ஃபுல்லாக வந்து இது என்ன பிறகு வந்து வேற ஒரு பயிரும் வந்து வைக்கிறதில்ல. என்னதுக்காண்டினா தண்ணி பிரச்சனை. இப்போ நீங்கள் யாராவது வந்து உதவி செய்ய விரும்பினா வந்து நல்ல எனக்கு உதவி செய்ய விரும்புனீங்கன்னா வந்து அவரை நேரடியாக தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த கிணறை வந்து 1.5-2 லட்சம் தான் முடியுமா? ஃபுல்லாக வந்து கொஞ்சம் பெருசாக கட்டுறதுக்கு பெருசாக கட்டினா வந்து இதுக்கு வந்து திருப்பியும் வந்து தோட்டம் செய்யலாம். இப்போ நீங்கள் யாராவது பார்த்து கொண்டிருக்க உறவுகள் வந்து உங்களுக்கு யாராவது விருப்பம்னு சொன்னால் நேரடியாக வந்து உதவி செய்யுங்க. இப்போ எங்கள் மூலமாக தேவையில்லை. இப்போ இவருக்கு வந்து நேரடியாக இப்போ நீங்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கிறீங்க வந்து நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் மட்டியில் வந்து சந்திரபுரத்துக்கு வந்து மட்டியில் அம்மங்கோயில் பின்னுக்கு வந்து மதவுக்களால் நேராக வந்து சவாரி நடக்கிற இடத்துல இருக்கிற தரை தான் இந்த தரை. இந்த தரைக்கு வந்தீங்கன்றாலே அவர் வந்து நிற்பார். இப்போ என்ன எத்தனை மாதம் இந்த பயிர் வந்து இப்போ இது பண்ணி கொண்டு காய்க்கும்?
இப்போ 1000.
இப்போ ஆயிரங்கள். இப்போ எத்தனை மாதம் என்ன?
இப்போ 3 மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சு. இன்னொரு 2 மாதத்தில் இந்த பயிர் இது முடிஞ்சிருமே அஞ்சு.
ஓ, 2 மாதம்.
இப்போ இன்னும் 2 மாதம் தான் இந்த பயிருக்கு வந்து தவணை. அதுக்கு அப்புறம் வந்து இதுக்கு வேறு பயிர் ஒன்றும் செய்ய மாட்டார். அப்போ நீங்கள் யாராவது வந்து அந்த 2 மாதத்துக்குள்ள யாரும் வந்து உதவி செய்ய விருப்பம்னு சொன்னால் நேரடியாக வந்து நீங்களா உதவி செய்யுங்க. நேரடியாக நீங்கள் வந்து உதவி செய்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதை வந்து கட்டினா வந்து இதுக்கு வந்து அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் வந்து வேறு பயிர் வந்து வைக்கலாம். இப்போ தரை வந்து சும்மா தான் இருக்க போது இந்த தண்ணி பிரச்சனையால் இப்போ இதுக்கு இருக்கிற தண்ணி வந்து சவர் தண்ணி, அது அந்த பிரச்சனையால தான் வந்து இதுக்கு வந்து வேறு தோட்டம் ஒன்றும் செய்கிறே இல்லை. வாங்க தொடர்ந்து அவரோட காய்ப்போம். இப்போ நீங்கள் வேற ஒரு பயிரும் வைக்க இல்லையோ?
வைக்கல. இப்போ இதுதான் வெங்காயம் கொஞ்சம் வைக்க போகிறோம். மற்ற தக்காளியும் கோவாவும் மிளகாய்.
தக்காளிக்கு ஏன் இந்த முறை நீங்கள் தடி விட்டா விட்டுருக்கிறீங்க?
தடி கொண்டு அப்போ கொஞ்சம் இல்லாமல் போச்சு, விட்டாச்சு.
ஆக்கள் பற்றாக்குறையும் இருந்தது என்ன?
ஓ.
இப்போ அவர் வந்து ஆக்கள் பற்றாக்குறைகளால் வந்து அவர் வந்து தடியனும் மூணு விட்டார். தக்காளி வந்து சும்மா நோமலாக விழுந்து விழுந்து அங்கே கிடக்குது எல்லாம்.
ஓ, விழுந்து போச்சு கிடக்கு. அதில் சேதம் கூட.
சேதம் கூடி போச்சு. நட்டம் தானே அது. என்ன சொன்னால் இப்போ நீங்கள் 1000 நேரம் பார்த்து இப்போ 100 ரூபா 80 ரூபாய்க்கு வந்துட்டாங்க தக்காளி.
70 ரூபா.
70 ரூபா, 70 ரூபா. இன்னும் குறைஞ்ச இன்னும் குறையுமோ?
நாளைக்கு 50 தெரியாது.
நாளைக்கு 50 தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஆய வலிக்கிட்டோம் என்ன.
எல்லாருக்கும் வந்து
இப்போ எல்லாருக்கும் காய்க்க வலிக்கிட்டோம்னா விலை குறையும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேலைக்கு வச்சிருந்தா இப்போ வந்து
ஒரு 200 ரூபா, 100 ரூபா.
அப்படியே கொடுத்துருந்தா லாபம் என்ன? இப்போ வேம்பரா சைட்ல எல்லாம் வந்து 200 ரூபா கொடுத்த விலை 150 ரூபா கொடுத்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நல்ல வந்து இப்போ வந்து பூக்கோவா வெட்டுறார். வாங்க அவர் வெட்டுறதை போய் பார்ப்போம். இப்போ வந்து எப்படி வெட்டுறான்னு சொல்லி மம்படியெல்லாம் வந்து வெட்டுப்படுது. இது பூக்கோவா வந்து மம்படியால வெட்டணும்.
கத்தியில் அப்படியே தான் மம்படியால் வெட்டுறீங்க. இப்போ வேறங்கோ இதான் வந்து பூக்கோவா நல்லையான வெட்டி இருக்கார். பாருங்க, அவர் வந்து வெட்டின பூக்கோவா எப்படி. இப்போ பாருங்க, இந்த துண்டு தான் வந்து வெட்டின துண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்க வந்து பூக்கோவா இருக்குது. பாருங்க, இதான் வந்து பூக்கோவா. இது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து நாங்கள் இப்போ எங்களை கேட்டார் உங்களுக்கு வேணுமோன்னு சொல்லி இப்போ எங்கண்ட தேவைக்கு தான் வந்து வேறு வந்து வெட்டி கொண்டு நிற்கிறார். பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக வெட்டி முடியுது தானே பூக்கோவா?
பூக்கோவா முடியுது. பூக்கோவா
இப்போ பாருங்க, நண்பர் வந்து பூக்கோவா வந்து எடுத்துக்கொண்டு நிற்கிறார். பாருங்க, கீழே வந்து எல்லாம் வெட்டி வெட்டி போட்டிருக்கு. இப்போ இவர் வந்து இந்த கேமராமேன், இவர் வந்து இப்போ பூக்கோவா எடுக்கிறார். பாருங்க, அவர் வந்து மம்பட்டியெல்லாம் ஃபுல்லாக வந்து வெட்டுப்படுது. இது வந்து வெட்டி முடிய இதுக்கு புறம் வேற அது என்ன, இதுதான் கோவா. இதுக்கு புறம் உழுது விட வேண்டியா அப்படியே. பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இது வந்து ஃபுல்லாக பூக்கோவா தோட்டம் தான். அப்படியே ஃபுல்லாக வந்து பூக்கோவா. இஞ்சால பாருங்க, இங்கே இதுக்கே வந்து இது வந்து முட்டை கோவா மாதிரி கிடக்கு. முட்டை கோவா நிற்கிது, பூக்கோவா நிற்கிது. முட்டை கோவா வந்து இப்படி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் கொஞ்சம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த முட்டை கோவா வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். பாருங்கோ, முட்டைக்கோவா வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து முட்டைக்கோவா. பூக்கோவாக்கும் பூ வந்து இப்படி இருக்கும், பூத்து பூத்து இருக்கும். இப்படி பூ வெள்ளையாகவே வரும், விரைக்கு இலைய ஒன்றும் மூடி இருக்காது. ஆனால் முட்டைக்கோவா வந்து இப்படி மூடி மூடி இருக்கும். முட்டைக்கோவா பார்க்க தெரியும். இது வந்து அடியில் உள்ளுக்கு இருக்குது பாருங்க. இதான் வந்து முட்டைக்கோவா, அந்த இலை இலையாக இருக்கும். கூட வந்து எல்லாரும் வந்து இங்கே வந்து முட்டைக்கோவா தான் வந்து வெட்டி வந்து சமைப்பினோம். பாருங்க, அங்கால எல்லாம் வெங்காயம் எல்லாம் வந்து வெங்காயத்துக்கு உள்ளுக்கு வந்து இலையல் வந்து பிடிங்கணும், புல் வந்து பிடிங்கன்னு இருக்கணும். இங்கே பாருங்க, இது வந்து எப்படி தோட்டம் உண்டு, பெரிய தோட்டம் தான். தக்காளி பழம் எல்லாம் ஆஞ்சு நிற்கிறோம். அதே சமயம் இஞ்சால வந்து முட்டைக்கோவா வந்து ஆஞ்சு நிற்கணும். இப்போ நல்ல வந்து பூக்கோவா வந்து வெட்டி கொண்டு போயிட்டார். இப்போ அவர் வந்து தோட்டத்துக்கு இடையில வந்து ஒரு சின்ன கொட்டில் மாதிரி இருக்குது. அது வந்து தோட்டத்துக்கு வந்து சரியான வெயிலாக இருக்குது. ஆனால் வந்து அந்த கொட்டில் இருக்க ஒரு ஆசையாக தான் இருக்குது. இருக்கு இருக்க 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 தான் சொல்லும் மேடம். சொன்னால் அப்படி இருக்குது, நல்ல இதாக இருக்குது. பாருங்க, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து கரைமிளகாயம் வந்து செய்திருக்கிறார். கரைமிளகாய் தோட்டமும் இந்தியாவில் பாருங்க, அப்படியே சின்ன சின்ன கரைமிளகாய், இங்க கரைமிளகாய் எல்லாம் இருக்குது. பாருங்க, இப்போ நல்ல வந்து பூக்கோ வந்து இலையல் முறிக்கிறார். இலை முறிச்சா தான் இப்படி தான் கொடுக்கணும் நீங்கள் சந்தைக்கு. என்ன வட்டி இலை முறிச்சு தான் கொடுக்கணும். என்ன
2-3 இலை விட்டுட்டு
2-3 இலை விட்டுட்டு முறிச்சு முறிச்சு கொடுக்கணும். பாருங்க, இலையில முறிச்சு இப்படி 2 இல்லை 3 இலை விட்டுட்டு தானே மிச்சத்தை அப்படியே கொடுக்க வேண்டியானா அவர் சொல்கிறார். பாருங்க, நீங்களும் யாராவது வந்து மொத்த கொள்வனவு தேவைன்னு சொல்கிறார்கள் வந்து இதுக்கு வந்தீங்கன்னா தக்காளி எடுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பூக்குவாவை மொத்தமாக வந்து கொள்வனை செய்கிறார்கள் வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து கொள்வனை செய்யலாம். நிறைய பேர் வந்து தோட்டம் வச்சிருக்கீங்க மாட்டு இல்லை இல்லைன்னு சொன்னால் வந்து எந்த நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த நம்பர் வந்து 076 48 18 950. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து யாருண்டாலும் வந்து நான் உங்களுக்கு வந்து இடம் வந்து காட்டி விடுவேன். இப்படி ஒரு இடத்துல தான் வந்து நிறைய தோட்டங்கள் வந்து இருக்குது. இப்போ தோப்புலுங்கையோட இதுக்கு வந்து தோட்டம் செய்கிறார்கள் வந்து சரியான கூட நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து தோட்டம் செய்யணும்.
நீங்கள் வந்தீங்கன்னா தக்காளி ஒரு ஒன்று நீங்கள் வந்து ஹோல்சேல் எடுக்கக்கூடிய சாமான் வந்து தக்காளி, கத்தரி, இப்போ கத்தரி எடுக்கல, அது தக்காளி, பச்சை மிளகா, கறி மிளகா, பூக்கோவா, கற்கோவா, அதாவது முட்டைக்கோவான்னு சொல்லினோம். மற்றது பாவக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பெற்றுக்கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் வந்து நேரடியாக வந்து இப்போ இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் வந்து அவரோட காய்ச்சிட்டு உங்களுக்கு அவன் நம்பரை வந்து நான் வேண்டி தருவேன். நீங்கள் வந்து நேரடியாக வந்து காய்ச்சிட்டீங்க, காய்ச்சி அவர்கிட்ட வந்து நீங்கள் தொடர்புல வந்து பெற்றுக்கொள்ளலாம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.